ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட November 23 promo 1 day 49th தாங்க பார்க்க போகிறோம். அதில் சேதுபதி வந்துட்டு கண்டஸ்டன்ட் கிட்ட ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, 50 டேஸ் ஆச்சு, எப்படி இந்த பீஸ் எல்லாம் வந்துட்டு 50 நாளும் வீட்டில் இருந்துச்சுங்கன்னு எனக்கு ஒரே சர்ப்ரைஸாக இது ஷாக்காகவும் இருக்குது. வேஸ்ட்டு தான் அப்படின்னு நினைக்கிற ஆள் யாருன்னு சொல்லி கேட்க, அரோரா வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாங்க, கம்ருதீன் கெமியை சொல்கிறாங்க, திவ்யா வந்துட்டு விக்ரமை சொல்கிறாங்க, பிரஜனும் ரம்யாவை சொல்கிறாரு, சுபிக்ஷா ரம்யாவை சொல்கிறாங்க, வியானாவும் ரம்யாவை சொல்கிறாங்க. சில பேர் வந்து சைலண்ட்டாக இருந்து ஓப்பன் அப் ஆகாங்க, ஆனால் இவங்க ஓப்பன் அப்பாக இருந்து சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படி அந்த மாதிரி தோணுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது கெமி வந்துட்டு கம்ருதீனை சொல்கிறாங்க, சபரி வந்துட்டு பாருவை சொல்கிறாரு, விக்ரம் வந்துட்டு சாண்ட்ராவை சொல்கிறாங்க, எஃப்ஜேவும் சாண்ட்ராவை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு சாண்ட்ராவை எதுக்காக சொன்னேன்னு சொல்லிட்டு, கண்டஸ்டண்ட்டு வெறுப்பேற்றுறதுக்கு வந்துட்டு பண்ணுறதுக்கு ஆனால் பிபிஎம் மதிக்காமல் இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் அதுவே அவங்களுக்கு தெரியாமல் இந்த வீட்டில் எதுக்கு இருக்கிறாங்கன்னே எனக்கு புரியல சார், தெரியல சார் அப்படின்ற மாதிரி செமையாக பஞ்ச் அடிக்கிறாரு. இந்த சாண்ட்ராவும் பிரஜனும் ரொம்ப ஓவராக பண்ணுறாங்கடா, it's time to evict Sandra and பிரஜன்றான்ற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.